ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி பதிமூன்றாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை. திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்ற சொல்லும் அளவுக்கு பெரியவர்களால் ஆச்சாரியர்களால் சொல்லும் அளவுக்கு சிறப்பு பெற்ற பிரபந்தம். அந்த பிரபந்தத்தை அனுபவித்து நிறைவு செய்ய இருக்கிறோம். இன்று அந்த பிரபந்தத்தின் நிறைவு பாசுரம் நாற்பத்தி ஐந்தாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். வளையலும் தவளமாட என்று தொடங்கக்கூடிய அந்த பாசுரம். நிறைவாக அழகிய மணவாளன் எப்படி குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தானோ, கிருஷ்ண அவதார காலத்திலே எப்படி குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தானோ அது போன்று ஆழ்வார் அவனை அடைவதற்கு தடையாக இருந்த பாவங்களையும் அழித்தான் என்று சொல்லி அந்த அழகிய மணவாளனின் மகிழ்ச்சியே தனக்கு பலன் என்று கூறி நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பொதுவாக ஒவ்வொரு பிரபந்தத்திற்கும் அல்லது ஒவ்வொரு திருமொழிக்கும் திருவாய்மொழிக்கும் நிறைவு பாசுரம் பலச்சுருதி அல்லது பலன் சொல்லும் பாசுரம், திருநாமப்பாட்டு என்று சொல்லுவோம். நாம் அதை பலமுறை அனுபவித்திருக்கிறோம். அதாவது அந்த பிரபந்தம், அந்த பதிகம் அவற்றை கற்றதனால், அவற்றை பாடுவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை சொல்வதுதான் பலச்சுருதி. அது மட்டுமல்ல, அந்த பிரபந்தம் யாரை பற்றி பாடப்பட்டது, அவருடைய சிறப்பு என்ன, பிரபந்தம் பாடியவர் யார், அவருடைய சிறப்பு என்ன, அந்த பிரபந்தத்தை பிரபந்தத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்று சொல்வதுதான் இந்த நிறைவு பாசுரம். அதாவது கடைசி ஒவ்வொரு பிரபந்தத்தின் கடைசி பாசுரத்தின் பாசுரத்தை பலச்சுருதியாக அமைப்பது வழக்கம். அதுதான் இந்த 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 பல இது இந்த பிரபந்தத்தின் இந்த நிறைவு பாசுரம் சற்று வித்தியாசமாக அமைந்திருக்கிறது. அதனை நாம் பார்ப்போம். பாசுரத்தை பார்க்கலாம். வளையெடும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவளத் தொண்டாய சொல் சீர் தொண்டர் அடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கினியவாரே. வளையடும் தவளமாட மதுரமாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ன கண்ணனை அரங்கமாலை துவளத் தொண்டு ஆய சீர் தொண்டர் அடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கினியவாரே. பதபதார்த்தம்: வளம் எழும் அழகு மிகுந்துள்ளதும், தவளம் வெண்ணிறத்தை உடையதுமான, மாடம் மாடங்களை உடைய, மா பெருமை பொருந்திய, மதுரை நகரம் தன்னுள் வடமதுரையில் கவளம் கவளத்துடன் கூடியதும், மால் பெருத்திருப்பதுமான யானை குவலயாபீடம் என்னும் யானையை கொன்ற கொலை செய்த கண்ணனை ஸ்ரீகிருஷ்ணனை, அரங்கம் மாலை ஸ்ரீ ரங்கநாதனான பெருமாளை, துளபம் தொண்டு ஆய திருத்துழாய் தொண்டிலே ஈடுபட்டுள்ளவரும் தொல் சீர் இயற்கையான பாகவத சேஷத்துவத்திலே நிறை நின்றவருமான தொண்டர் அடிப்பொடி தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் சொல் அருளி செய்த திருமாலை ஆகிற இப்பிரபந்தம் இளைய புன் கவிதையேலும் சப்தம் கவித்துவம் முதலியவற்றால் குற்றமுடையதாய் இருந்தாலும் கூட எம்பிரார்க்கு எம்முடைய சுவாமியான பெரிய பெருமாளுக்கு இனிய ஆறே இனிமையாயிருந்தபடி என். இந்த பாசுரத்தினுடைய பொருள், அழகு மிகுந்துள்ளதும் வெண்ணிறமுடையதுமான மாடங்களையுடைய பெருமை பொருந்திய வடமதுரையில் கவளத்துடன் கூடிய பெருத்த குவலயாபீடம் என்னும் யானையை கொன்ற கண்ணபிரானே, ஸ்ரீ ரங்கநாதன் ஆன பெருமானே, திருத்துழாய் தொண்டிலே ஈடுபட்டவரும் இயற்கையான பாகவத அடிமைத்தனத்திலே நிலை நின்றவருமான தொண்டரடி பொடிபடியாழ்வார் அருளி செய்த திருமாலையாகிற இப்பிரபந்தம் சில குற்றங்கள் குறைகள் உடையதாய் இருந்தாலும் எம்முடைய சுவாமியான பெரிய பெருமாளுக்கு இனிமை இனிமையாக இருந்ததுபடியான் என்னே. இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. வளம் எழும் தவளமாட, அழகு மிகுந்துள்ளதாய் வெள்ளியால் செய்யப்பட்டதோ என்று ஐயம் கொள்ளும்படியான வெண்மையான மாட மாளிகைகளுடன் இருத்தல். வளம் எழும் தவளமாட. கிருஷ்ணன் அவதரித்த போது மதுரா நகரம் அலங்கரிக்கப்படவில்லை. அந்த குறை தீரும்படியாக இங்கு இவர் ஆழ்வார் தனது சொற்களால் அலங்கரிக்கிறார். அல்லது வில்விழாவின் போது கம்சன் அந்த நகரத்தை அலங்கரித்தமை கூறினார் என்றும் சொல்லலாம். வளம் அழகு எழும் மிகுந்து. மதுரை மாநகரம் தன்னுள், மதுரா நகரத்தில் எம்பெருமான் வாமனனாக முதலில் நின்றான். பின்னர் அது இராமனின் தம்பி சத்ருகனின் தலைநகரமாக விளங்கியது. அடுத்து இங்கே கிருஷ்ணன் எம்பெருமான் அவதரித்தான். இப்படியாக பெருமை பெற்ற நகரம் மதுரா ஆகும். இப்படியாக பகவத் சம்பந்தம் விடாமல் தொடரும் நகரம் மதுரா. இது வைகுந்தத்தை காட்டிலும் ஏற்றம் கொண்டதாகும் என்கிறார். கவளம் மால் யானை கொன்ற கண்ணனை, கவளம் என்னும்படியான மதம் ஊட்டவல்ல உணவை கொண்டுள்ளதும் பெருத்துள்ளதுமாகிய யானையை கொன்ற கிருஷ்ணன், கிருஷ்ணனை கவளமால் யானை கொன்ற கண்ணனை. களபமால் என்று படித்தால், கவளமால் என்பதற்கு போல களபமால் என்று பாடமானால், களபம் என்னும் இளமை பருவத்தில் மிகவும் பெருத்த யானை என்று பொருள் கொள்ளலாம்.
முன் பாசுரத்தில் ஆனைக்கு அன்று அருளைந்த என்று சொன்னார். இங்கு யானை கொன்ற என்கிறார். இதன் மூலம் தேவானாம் தானவானாஞ்ச, தேவர்கள் அசுரர்கள் ஆகியவர்கள் ஆகியவர்களுக்கு பொதுவானவன் என்ற கருத்துக்கு சில விதிவிலக்கு உண்டு என்பது கூறப்பட்டது. மதுராவில் உள்ளவர்கள் தன்னை அடையும்படியாக அவர்களுடைய விரோதிகளை அழித்தது போன்று அவனை அடைய தடையாக உள்ள தனது பாவங்களை அழகிய மணவாளன் விலக்கி தன்னை அனுபவிக்கும்படி செய்தான் என்கிறார். கண்ணனை அவதரித்த காலத்தில் ஒரே இரவில் யாருடைய கண்களிலும் சிக்காமல் ஒளிந்து சென்றவன். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து என்று ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவையின் இருபத்தைந்தாவது பாசுரத்திலே சொன்னார் அல்லவா. மதுரையிலே பிறந்தான், ஒருத்தி மகனாய் பிறந்தான். அந்த ஓரிரவிலேயே யமுனையை கடந்து கோகுலத்துக்கு சென்று அங்கு யசோதையின் மகனாக ஒளித்து வளர்ந்தான். மீண்டும் தன் நகரத்திற்கு திரும்பும் போது அனைவரும் காணும்படியாக வந்து விரோதியை அழித்தான் என்று பெருமையாக கூறுகிறார். அரங்கமாலை அந்த அவதார காலத்திற்கு பின்னர் பிறந்த தனது விரோதிகளை திருவரங்கம் பெரிய கோயிலில் அரங்கனாக கண் வளர்ந்தருளி நின்று போக்குகிறான். மாலை தனது அடியார்கள் விஷயத்தில் பித்து பிடித்தவன் போன்று உள்ள அழகிய மணவாளனை தனது அடியார்களின் விரோதிகளை விலக்குதலும் அவர்களை தன்னை அனுபவிக்கும்படியாக செய்தலும் தன்னுடைய பேறு என்றே எண்ணுபவன். துளபத் தொண்டாய திருத்துழாய் ஆழ்வாருக்கு அடிமை செய்பவர். புருஷார்த்தத்தின் கரையாகிய எல்லை நிலமாகிய பாகவத கைங்கரியத்தில் நிற்பவர். இதன் மூலம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு எல்லாம் அடிமைத்தனம் செய்த நிலை கிட்டுகிறது. துளபத் தொண்டாய என்பதன் மூலம் அபச்சாரம் நேர்ந்துவிட இயலாத துளசி கைங்கரியம் என்கிறார். துளசி கைங்கரியத்தில் அபச்சாரமே நேராது என்பதுதான். இருப்பதிலேயே மலர்களிலேயே சிறந்தது துளசி. திருப்பள்ளி எழுச்சியில் தொடையொத்த தொளபமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்று இவரே அருளி செய்திருக்கிறார் அல்லவா. தொல் சீர் தனது ஆத்மாவிற்கு இயல்பாக உள்ளதான பகவத் கைங்கரியத்தின் எல்லையான பாகவத கைங்கரியத்தில் நின்றவர் இவர். தொல் சீர் இவனுடைய கைங்கரியத்தின் எல்லை என்பது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு செய்யும் கைங்கரியமே ஆகும். தொண்டர் அடிப்பொடி சொல் இந்த கைங்கரியத்தின் காரணமாகவே தொண்டர் அடிப்பொடி என்னும் திருநாமம் கொண்டவர் இவர். இதன் மூலம் இவருக்கு ஞானமும் ஆனந்தமும் இயல்பானதல்ல, பாகவத கைங்கரியமே இயல்பானது என்பதாகிறது. அடிப்பொடி என்பதன் மூலம் திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் என்று சொல்வது போல ஆகிறது. இளைய புன் கவிதை ஏலும், சொற்களின் அனுபவம் என்பது சற்றும் இல்லாத இளமைத்தனம், கவிதைகளில் தோஷங்கள் என்று இந்த பாசுரங்களில் பல உள்ள போதிலும் அப்படி இல்லை என்றாலும் தன்னை தாழ்த்தி கொண்டு சொல்கிறார். அப்படி அப்படி பாசுரங்களில் பல தோஷங்கள் உள்ள போதிலும் எம்பிரார்க்கு இனியவாறே, அழகிய மணவாளனுக்கு அது மிகவும் இனிமையாக இருக்கும். கிம் மிருஷ்டம் சுதனவசனம், கிம் மிருஷ்டம் சுதனவசனம், எந்த சொற்கள் மிகவும் இனிமையாக இருக்கும்? குழந்தைகளில் மழலை சொல்லே என்பதற்கேற்ப இந்த பாசுரங்கள் அழகிய மணவாளனுக்கு இனிமையாக இருந்ததில் என்ன வியப்பிருக்கிறது? குழல் இனிது வாழ் யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று திருக்குறளிலே திருவள்ளுவ பெருந்தகை கூறியிருக்கிறார் அல்லவா? திருக்குறள் அறுபத்தி ஆறு, குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொல்வது போல தனது குழந்தையின் மழலை சொல் ஒரு தந்தைக்கு இனிமையாக இருக்கும் அல்லவோ? ஸ்தோத்திர ரத்னத்திலே ஆள வந்தார். பிரகர்ஷ இஷ்யாமி சனாத ஜீவிதக, பிரகர்ஷ இஷ்யாமி சனாத ஜீவிதக, நித்தியமான உனது கைங்கரியம் மூலம் உன்னை மகிழும்படி செய்து என்று கூறுவது போன்று அழகிய மணவாளனின் மகிழ்வல்லவோ உயர்ந்த புருஷார்த்தம். அவனுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பதன் மூலம் அல்லவோ சேதனன் தன் வாழ்க்கையை அடைகிறான். மற்ற பிரபந்தங்களில் உள்ளது போன்று இறுதியில் இந்த பிரபந்தம் கற்றதின் பலன் சொல்லப்பட ஏன் கூறப்படவில்லை என்று கேட்கலாம். இந்த பிரபந்தம் மூலம் அழகிய மணவாளன் அடையும் மகிழ்ச்சியே இந்த பிரபந்தம் கற்றதன் பலன் என்கிறார். இந்த ஆழ்வாரை கண்டவுடன் திருவரங்கனுக்கு எத்தனை மகிழ்ச்சி உண்டாகுமோ அத்தனை மகிழ்ச்சி இந்த பிரபந்தம் கற்றாரை காணும் போதும் திருவரங்கனுக்கு உண்டாகும். ராமாயணம் யுத்த காண்டத்திலே பிரியதே சததம் ராமக, ராமாயணம் கற்றவரிடம் ராமன் எப்போதும் பிரியமாக இருக்கிறான் என்று ஸ்ரீ வால்மீகி முனிவர் ராமாயணம் கற்றவர்களுக்கு உண்டாகும் பலன் கூறுவது போன்று இந்த திருமாலை பிரபந்தத்தை கற்றவர்களிடம் அழகிய மணவாளனாகிய பெரிய பெருமாள் பிரியமாக உள்ளான் என்பதே பலனாகும். ஆக இப்படி பலனை சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பிரபந்தத்தை, திருமாலை பிரபந்தத்தை தொண்டரடிப்பொடியாழ்வார். இந்த அளவிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை பிரபந்த வியாக்கியான உரை விவரணம் நிறைவு பெறுகிறது.
தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், உரைப்பெரு மன்னர், பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீ இந்த அளவிலே இந்த பாசுர பாசுரத்தை மீண்டும் ஒருமுறை அன்வயிக்கலாம். பல எழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவளத் தொண்டாய தொல் சீர் தொண்டர் அடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கினியவாறே. வளையழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை. யாரை பற்றி பாடியிருக்கிறது? கண்ணனை பற்றி. அரங்கமால், அரங்கத்தில் துயில் கொண்டிருக்கிறானே, சயனித்துக் கொண்டிருப்பவன் அவன் கண்ணன் எம்பெருமான் தான். அப்படிப்பட்டவன். அவனுடைய சிறப்பு என்ன? வள எழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணன், அவனுடைய சிறப்பு. யாரை பற்றி பாடப்பட்டிருக்கிறது, அவனுடைய சிறப்பு என்ன என்பது சொல்லப்பட்டுவிட்டது. அடுத்த பகுதி, துவள தொண்டாய தொல் சீர் தொண்டர் அடிப்பொடி சொல். யார் பாடியது? தொண்டரடிப்பொடியாழ்வார். அவருடைய சிறப்பு என்ன? துவள தொண்டு ஆய தொல் சீர் தொண்டர் அடிப்பொடி. அவருடைய சிறப்பும் சொல்லப்பட்டு விட்டது. ஆக இந்த பிரபந்தத்தை கற்றவருக்கு என்ன பலன்? தொண்டர் அடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறு. எம்பிரானுக்கு, அவனுக்கு, அரங்கனுக்கு இனியவாறு, இனிவா இனியவையாய் அமைந்திருக்கிறது. அதுபோல இந்த பிரபந்தத்தை படிப்பவருக்கு அந்த பிரபந்தம் படிக்கும் இனிமையே சான்றாகும். அது மட்டுமல்ல, தொண்டரடிப்பொடியாழ்வார் மீது அரங்கன் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருந்தானோ அதே போன்ற மகிழ்ச்சி இந்த பிரபந்தம் கற்றவர் மேலும் வரும் என்பதையும் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்தை. வளையலும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்க மாலை துவளத் தொண்டு ஆய தொல் சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கினியவாறே என்ற இந்த அற்புதமான பாசுரத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த பிரபந்தத்தின் நிறைவாக ஒரு நிறைவுரையாக நிறைவுரையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.